நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
செம்மேடு தனியார் சர்க்கரை ஆலையை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செம்மேடு கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் சர்க்கரை ஆலையை கண்டித்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலப்பாடி பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தொகுதி பொறுப்பாளர் ராசநாயகம், மயிலம் தொகுதி பொறுப்பாளர் ஆனந்தபாபு, செஞ்சி ஒன்றிய செயலாளர் கோ ராஜா ஆகியோர் தலைமை தாங்கினர். செஞ்சி நகர செயலாளர் வீடியோ சரவணன், நகர தலைவர் தேவகுமார், பொருளாளர் முரளி மற்றும் கவரை கோவிந்தன் வேலு ராஜா என்கிற ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில அமைப்பு குழு உறுப்பினர் ஆனந்த், மாநில கொள்கை பரப்பு அணி தலைவர் மாரிமுத்து, மாநில தொழிற்சங்க பொறுப்பாளர் பண்ருட்டி ராஜமூர்த்தி, மாநில அமைப்பு குழு உறுப்பினர் சேகர் ஆகியோர் ஆலை நிர்வாகத்தை கண்டித்து கண்டன உரையாற்றினர். இதில் பணியிடங்களில் முறையான கண்காணிப்பு மற்றும் எச்சரிக்கை அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும், பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க வேண்டும், பணியிட பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், காற்று மாசு மற்றும் நீர் மாசு கட்டுப்பாட்டு அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் செம்மேடு ஸ்ரீ ராஜ ஸ்ரீ சர்க்கரை ஆலை தொடங்கி ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த இருபத் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அன்றைய விஞ்ஞான வளர்ச்சிக்கேற்ற பொ பொருட்களோடு ஒப்பி பொருத்தப்பட்ட அந்த இயந்திரங்களை பழுது பார்க்கிற வேலைகளையோ அதை நிர்வகிக்கிற வேலைகளையோ சரியாக செய்யாமல் அதிகமாக சுற்றுப்புறத்தில் இருக்கிற கிராமத்தில் ஏழ்மையிலும் வறுமையிலும் ஏதுமறியாதவர்கள் இருக்கிற இந்த பகுதியில் இந்த சர்க்கரை ஆலைகளால் ஏற்படும் கழிவுகள் சுற்றியும் சுற்றுப்புற சூழல் குறித்தும் விழிப்புணர்வு விழிப்புணர்வு இல்லாததை பயன்படுத்தி கொண்டு அந்த தோழருக்கு உள்ளூர்காரர்களை சமாதானப்படுத்தி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த பாய்லர் கொதிகலன் வெடித்து இறந்து போன இள இளைஞரின் குடும்பத்தை சமாதானம் செய்து இந்த நிர்வாகம் பண்ணியிருக்கிறது. இதை பதிவு செய்யாத வழக்காக பதி பதிவு செய்யாமல் விட்டிருக்கிறது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.